எல்லாமே மிளகா பஜ்ஜி முனியம்மா
வாயா பேக்கரி எப்படிங்கிற?
நல்லா இருக்கிற பஜ்ஜிக்குதான்.
ஆ, என்ன பஜ்ஜி வேணும்? சாதா பஜ்ஜியா ஸ்பெஷல் பஜ்ஜியா?
என்னம்மா கதை? யாருக்கு ஒண்ணு சாதா பஜ்ஜி, ஸ்பெஷல் பஜ்ஜி தான்.
ஸ்பெஷல் எத்தனை?
ஒரு முந்நூறு கூட.
முன்னூறா? புடி குடிச்சு பாரு, சும்மா ஆளை தூக்கும்.
சரக்கு எப்படி?
பாத்து குடி, பூட்ட போற. துட்டு அங்கடா கஸ்மாலம்.
என்ன துட்டு? மகா எங்க துட்டு? நானும் சீமான் தான் அப்பால தரேன். முனியம்மா, இந்த பேட்டையிலேயே நீதான் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க தெய்வமே.
இன்னாமோ நம்மால முடிஞ்ச பொது ஜன தொண்டு. ஏய் டானாக்காரர் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. சத்தா போ, நிக்காத போ, போ கஸ்மாலம் போ. அடே வா பாத்தியாரே, தலா பாத்தியாரே, என்ன பஜ்ஜி சொல்றியா? தாத்தா பஜ்ஜி வேணுமா ஸ்பெஷல் பஜ்ஜி வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இந்த பேட்டையில சாராய விற்பனை ரொம்ப மும்முரமா நடக்குதாமே, தெரியுமா உனக்கு?
சாராயமா யார் கட்டுறாங்க, எங்க விக்கிறாங்க? நமக்கு ஏன் வாத்தியாரே அந்த வம்பெல்லாம்? எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா. நான் இந்த மிளகாயில பஜ்ஜி போட்டு
முந்நூறு. உங்ககிட்ட ஒரே சமயத்துல முன்னூறு பஜ்ஜி வாங்குற அளவுக்கு கூட ஆள் இருக்கா?
அந்த இவங்க நைனா இந்த பொதுக்கூட்டம் நடத்துறாரு, கும்பலுக்காகத்தான் முன்னூறு பஜ்ஜி.
ஒண்ணு இல்லையே.
மீட்டிங் இல்ல கம்யூனிட்டி. உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தாண்டா தெரியும். உங்க நைனா மீட்டிங் நடத்துறாரு. மீட்டிங் இருக்குடா, உனக்கு தெரியாது. அது அடல்ட்ஸ் ஒன்லி.
அதுக்காக இதுக்கு முன்னூறு பஜ்ஜி?
அது ஸ்பெஷல் பஜ்ஜி. அத சொன்னா அத சொன்னா என்னடா?
அதென்ன ஸ்பெஷல் பஜ்ஜி?
அது இந்த கொட்டை மிளகா இல்ல, கொட்டை மிளகா இத அப்படியே முழுசா மாவுல நினைச்சு எண்ணெயில விடணும்.
ஆமா,
அப்பாலாத்த எடுத்து சூடா துண்ணா சும்மா தூக்கம் ஆள.
அப்படியா? எனக்கு ஒரு தூக்குற பஜ்ஜி கூட.
உன்னை தூக்க முடியாது வாத்தியார.
சரிதான் விடு.
சரி விடு.
மினிமா, இந்த பேட்டையில நிறைய சாராய வியாபாரம் நடக்குதாமே, அந்த ஆளுங்களை மாத்திரம் என்கிட்ட புடிச்சு கொடுத்துற.
அப்படியா? டப்பா டப்பா டின்னு
அதெல்லாம் ஒண்ணு.
ஐயோ டேய் நாங்கடா ஏய் எங்கடா குடுக்கறதா?
ஸ்பெஷல் பஜ்ஜி கொடு.
அதான் பச்சி குத்தி இருக்குதே. நீ என்ன பண்ற, உங்க நைனா கையில போய் சொல்லு, முனியம்மாக்காவுக்கு முன்னூறு பஜ்ஜி போடுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுமா, அதுக்குள்ளார மீட்டிங்ல ஏதாவது கலாட்டா தகரான்னு வந்துச்சுன்னா ஒண்ணும் பயப்படுவானா? முனியம்மா கடையாண்டா போலீஸ் குந்திக்கின்னு இருக்குது. எங்க சொல்லு?
முனியம்மா கடையாண்ட போலீஸ் குந்திக்கின்னு இருக்குது.
அத்தையே சொல்லிக்கிட்டு போன அப்பா கொடுத்துருப்பேன்.
ஆமா, அது என்ன கலாட்டா?
வாத்தியாரே, இந்த பேட்டையில மட்டும் கலாட்டான்னு வந்து சீனி வையி, சும்மா சோடா புட்டியா சர்ரு சர்ரு சர்ருன்னு பறக்கும். நீ வேற தனியா வந்துக்கிற, போய் நான் கொஞ்சம் டானாக்கார இட்டுக்குன்னு வா, அப்பதான் ஜமாளிக்க முடியும் உங்களை.
சரி நான் போறேன்.
சத்தம் போ, அங்க எங்க போற? அங்க போ, இப்படி போ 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 போ.
ஆப்பிள் சாப்பிடுறியா மெனக்கா?
வேண்டாம். எப்பேற்பட்ட ஈவு இறக்கமே இல்லாத மனுஷாளுங்க கூட புள்ளத்தாச்சிய பார்த்தா இறக்கப்படுவாங்கன்னு சொல்லிக்குவாங்க. இந்த பாரு, இத்தோட ஆளு வயத்துல குழந்தைய கொடுத்துட்டு எங்கேயோ தாராந்துக்கணும். சோமாரி பேமானி.
இத பாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசாத, கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு.
என்னடா இது, வயத்துல குழந்தைய வாங்கிக்கின்னு அதுவே கம்முன்னு குந்திக்கினுக்குது. நீ என்னத்த கிடந்து குதிக்கிற? எனக்கு என்னமோ சந்தேகமாகுது.
என்ன சந்தேகம்?
அந்த ஆளு சைட்ல எவ்வளையோ கூத்தி ஆள வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன்.
கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
உனக்கு எப்படி தெரியும்?
என்ன நீ சும்மா சும்மா கேள்வி கேட்டுட்டே இருக்க? அந்த ஆளை பத்தி ஏதாவது பேசுற எனக்கு பொல்லாத கோவம் வரும். சும்மா வாய மூடிட்டே இரு.
ஆடா பாருடா, தான் ஆடாட்டாலும் சாதா ஆடும்னு சொல்லுவாங்க. இங்க தான் ஆடல, சொகுசா குந்திக்கின்னு சாத்துக்குடி துண்ணுங்கனுக்குது. சதை கிடந்து ஆடு ஆடுன்னு ஆடுது. எனக்கு என்னத்துக்குமா அந்த கஸ்மாலத்தை பத்தி? மனுஷனா அவன் கூத்தியா இருக்கல்ல.
கூத்தியான்னு சொல்றான்.
ஏய், என்ன இவ்வளவு சிரிப்பு உனக்கு? கேட்கேன்னு உட்காரு, சாம்பிராணி போடுறேன்.
ஒன்னதான் சொல்றான்.
என்னையா? அவ யாரையுமே சொல்லல. ஏய், ரொம்ப சிரிக்காத, வயித்துல என் புள்ள இருக்கு. இத வரேன். இந்த முனிமா நெருப்பு எடுத்து வச்சுக்கோ.
ஆ
பாலை கொண்டா. என்ன இது, குங்குமப்பூ போடலையா நீ?
என்ன குங்குமப்பூவா? அப்படின்னா
பிறக்கிற குழந்தை நல்லா சிகப்பா பிறக்கணும்னா பால்ல குங்குமப்பூ போடணும்னு சொல்லுவாங்க. என் கண்ணுல ஹேண்ட்பேக்ல பணம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வேகமா ஓடி போய் கடையில வாங்கிட்டு வா.
என்ன பேர் சொன்ன?
குங்குமப்பூ.
எத்தனை மயம் வேணும்?
முழ கணக்கா கொடுக்க மாட்டோம்.
ஆ
சொல்றத கேளு, பணம் எடுத்துக்க, கடைக்கு போய் குங்குமப்பூன்னு கேளு. ஒரு சின்ன பாட்டில
பாட்டில குடுப்பானா? அது எங்க பேட்டையில வேற பேராச்சே. நூறு என்ன இருநூறே வாங்கிட்டு வந்துடுறேன். எவனாவது பஜ்ஜில வச்சு விற்பான்.
ஏய், சும்மா முட்டாத்தனமா என்ன ஒரு சிரிப்பு? எதுக்கு நீ இப்ப சிரிக்கிற?
நீ சொன்னது அநேகமா அவளுக்கு புரிஞ்சிருக்காது. இருநூறு மில்லி சாராயத்தோட தான் வந்து நிக்க போறா.
ஐயோ, சாராயமா?
முனியம்மா, அங்க
ஏய் அம்மாடி, இந்த பக்கத்து கொட்டாயில பதினோரு மணி ஆட்டம் குலே பகாவலி. எம்ஜிஆர் புலி கூட ஒரு சண்டை போடுவாரு பாரு, சும்மா உடம்பெல்லாம் சிலுத்துக்கும்.
போலாமா?
நீயுமா வரேங்கிற? ஏய் அம்மா, அந்த அம்மா கடந்து குதிக்குமே.
அது சாயங்காலம் வரும், நம்ம போயிட்டு வந்துடலாம்.
அப்ப போலாங்கிறியா?
முனியம்மா, அங்க சாவி காசுல ஹேண்ட்பேக்ல வச்சிருக்க, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ம், இந்த நில வாசப்படி தாண்ட கூடாதுன்னு சொல்லியிருக்கனே, அதுக்குள்ள மறந்துட்டியா நீ?
வீட்டுல வேலை இல்லாம பேசுறதுக்கு துணையும் இல்லாம வயிற்றுல குழந்தைய சுமக்கிற கொடுமை உனக்கு எப்படி தெரியும்? நீ ஒரு மொளடி.
ஆ ஒடியா ஒடியா இந்தா.
குலை பகாவலி பழைய படம், எம்ஜிஆர் நடிச்சுக்கிறாரு. தியேட்டர் பக்கத்துல தான் இருக்குது. பாட்டு பிரமாதம். ஈவி சரோசா ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுது பாரு. லா சொக்கா போட்ட நவ்வாப்பு செல்லாது உங்க ஜவ்வாப்பு. சிங்கம் புலி டான்ஸ் பார்த்தது தப்பு தான். இருந்த வரைக்கும் கணக்கு பார்த்து அனுப்புனாலும் அனுப்பலாம், இல்ல பெரிய மனுஷன் இருந்தா மன்னிச்சு விட்டுடலாம். வசதி எப்படி? அப்பா அவ மாட்டிக்கினாப்பா, நல்லா மாட்டிக்கிட்டு. ஹலோ
முனிமா, நான் தான் ராமநாதன் பேசுறேன். பேரை சொன்ன புரியலையா? அப்ப உறவை சொல்றேன். உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் தான் தகப்பேன்.
கைத கத்மாலம் பேமானி எச்சுக்கல. யார பார்த்து என்ன வார்த்தை சொல்லிக்கிற நீ? என் மச்சான் கபாலி கேட்டுக்கணும் இத்த உன் பரங்கி தலைய பல்லாவரத்துக்கு அந்தாண்ட அனுப்பிச்சிருக்கும். தாய் உன் மூஞ்சில பீச்சாங்கைய வைக்க இந்த மிளகா பச்சி முனியம்மா காட குழந்தை குடுக்கற பணம் கொட்ட தலையா வைடா போன.
ஏதோ ராங் நம்பர் விழுந்துருச்சு போல் இருக்கு. Four eight two nine zero. Hello, உங்க பேர் தானே முனிமா?
ஆமாடா சோமாரி
நேற்று சாயந்தரம் ஹோட்டல்ல டிஃபன் சாப்பிட வந்தது நீங்க தானே?
வந்தண்டா கஸ்மாலம். அதுக்கு என்ன இப்போ
லாவண்யா கான்ட்ராக்ட் இருக்கிறது நீங்க தானே?
எச்சுக்கல எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிற.
அப்ப கண்டிப்பா உங்க வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் தான் தகப்பேன்.
சோமாரி கேப் மாரி மல்ல மாரி இந்த அம்ஜிக்கிற மினியம்மா கண்ணு கழியாத கற்பு கரசி கண்ணகிடா பேமானி. போன் வழியா வவுத்து மேல கைய வச்சு பாடுறா கஸ்மாலம். வவுத்துக்குள்ள குழந்தை கத்துதா?
போன் கையோடா
வெய்யடா கைது. நீ தானாடா கைது கம்யூனிட்டி. டாய், நீ சொன்ன வார்த்தையை கேட்க எங்க நைனா சாராய சங்கரம் இல்லையே, எங்க அண்ணாத்த கள்ளுக்கடை கந்தசாமி இல்லையே, என் தம்பி பிளேடு பக்கிரி இல்லையே. டாய், நீ மட்டும் தில்ல உள்ள ஆம்பளையா இருந்தா நேர்க்க வாடா. பல்லாவரம் சீவா தெரு பதிமூணாம் நம்பர் வீடு. ஓ நெஞ்சில இருக்க மஞ்சா கொய்ப்பை எடுத்து ஓ வயிற்றுல குழந்தை கொடுக்கண்டா நானு. வரியா? வா.
பல்லாவரம் ஜீவா தெரு பதிமூணு நம்பர் வீடு.
ஏய் பொம்பளை,
யார் நீ? எங்க வந்த? ஏன் வந்த? போயா? ஐயா போ போ போ.
உன் பேரு?
என்ன விளையாடுறியா? என்ன கேட்காம எங்க வீட்டுல நினைச்சுக்கினு ஏன் பேர் கேக்குறியா? என்ன நீ?
கோச்சுக்காத முனிமா,
என் பேரு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு ஜோசியம் தெரியுமே. ஆமா, அம்மா இருக்காங்களா?
யாரு? மேனகா அம்மாவைய கேக்குற?
அவங்கதான்.
கேக்குறாங்களே. ஆமா, நீ யாரு?
நீ உள்ள கூட்டி போனா தான் எல்லாத்தையும் விவரமா சொல்லுவேன். ஆமா ஏ முனிமா, உன் கபாலி எப்படி கேறான்?
ஐயா, என் மச்சானு கூட தெரியுமா உனக்கு? அவனுக்கு என்ன ஜெயில நல்லாதான் இருக்கிறான் பேமானி. நீ வா உள்ளார.
இந்த மெனக்கா ஸ்வீட் சாப்பிடு. எல்லாம் பால்ல செஞ்சது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இத சாப்பிட்டா பிறக்கிற குழந்தை நல்ல கொழு கொழுன்னு பிறக்கும்னு சொன்னாங்க. இந்த நீ ஒரு ஸ்வீட் சாப்பிடு.
ஐயோ, இந்த குழந்தை பிறக்கிற ஸ்வீட்லாம் நமக்கு வேணாம்பா. கபாலி பார்த்தா வித்தியாசமா நினைச்சுக்கும்.
உனக்கும் கபாலிக்கு எப்ப கல்யாணம்?
இன்னும் மூணு மாசத்துக்கு அப்பால.
அப்புறம் தான் நல்ல நாள் இருக்கா?
அப்புறம் தான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வெளியில வரும்.
ஏன் ஜெயிலுக்கு போனாரு?
ஆ, சுதந்திர போராட்டத்துல அடி வாங்கி ஜெயிலுக்கு போய்க்கினாரு. அட நீ ஒண்ணு, சாராய கேஸ்ல உள்ள போய்க்கிறாரு. எம்மாடி, இந்த இசுக்குள் பசங்க வருஷா வருஷம் லீவ் விட்டா ஊருக்கு போய் போய் வந்துகினே இருக்குமே, அதே மாதிரி இதுவும் அப்பப்ப ஜெயிலுக்கு போய் போய் வந்துகினே இருக்கும்.
நீதான் அவரை திருத்தணும்.
இந்த தப்பா கண்டிப்பா திருந்திடும்.
அதுக்கு நிச்சயமா சொல்றேன்.
புத்தி சொல்றதுக்கு தான் எங்க நைனா உள்ள போய்க்கிறாரு, அதுவும் சாராய கேஸ் தான். எம்மாடி சொல்ல மறந்துட்டேனே, நம்ம கான்ட்ராக்ட்காரர் இருக்காரு, அவர் இன்னொரு ஆளுக்கு ஊடு கட்ட போறாராம். கான்ட்ராக்ட்காரர் பத்தி விசாரிக்கிறதுக்காக அந்த ஆள் இங்க வந்திருந்தாரு. அவர் கையில நாங்க எல்லா விவரமும் கொடுத்தோம்.
நம்ம கான்ட்ராக்டரா? அவரு நமக்கு மாத்திரம் தானே வீடு கட்டுறதா நேத்தி கூட என்கிட்ட சொன்னாரு. ஐயோ, யாரோ திருட்டு பையன் நினைக்கிறேன். ராஸ்கல், ஆள் இல்லாத நேரம் பார்த்து வீட்டுக்குள்ள எதையா சுருட்டிட்டு போயிடுவான். நீ ஒரு வேலை செய், அடுத்த அவன் வந்து அவனை கட்டி போட்டு போலீஸுக்கு போன் பண்ணிடு.
போலீஸ்க்கு போன் பண்றதா? அதான் போனை பூட்டி வச்சுக்கிட்டு கழுத்தா இருக்கிறிய.
பார்த்தா பச்சை மாதிரி இருந்தது.
படிச்சவனா? இந்த காலத்துல ஃப்ராடு வேலை செய்யறது பாதி பேர் படிச்சவங்க தான்.
கரெக்ட்.
என்னம்மா அது கையில வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சாப்பிடு. இதா இந்த ஸ்வீட் நல்லா இருக்கும், சாப்பிடு.
ஆஹா ஆஹா, என்னம்மா ஊட்டி விடுறாங்க. இதுக்காகவாது சட்டு புட்டுன்னு புள்ளத்தாச்சி ஆயிடணும்னு நினைக்கிறேன். இந்த முண்டம் கபாலிக்கு எங்க தெரியுது ஜெயில போய் குந்திக்கின்னு.
என்ன மினிமா சௌக்கியமா? கபால் எப்படி கேறான்?
அட்டே பாபாத்தியார ஊட்டாண்டே கான்ட்ராக்ட் தானே அனுப்பிச்சாரு. அப்படி குந்தே குந்தே குந்தே. நான் போய் அம்மா விட்டாரேன். கைத நல்லா மாட்டிக்கணும். கஸ்மாலம் இருந்தா அவன பேசிக்கிறேன்.
ஐயோ தாதா, முனிமா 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 முனிமா, யாரோ சாத்துன.
நீ புது மாப்பிள்ள, உன்னை முதல்ல நமக்கு உள்ளார அனுப்பிச்சு கதவை சாத்துறாங்க. கஸ்மாலம் கான்டாக்ட் ஆன்சர் கப்சா விடுற நீ அபிராமபுரம் அமுச்சிக்கிறடா டாய்.
முனிமா முனிமா, போலீஸ் எல்லாம் எதுக்கு கூப்பிடுற?
ஐயர் போலீஸ் மந்திரம் சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கு கண்ணால பண்ணி வைக்க போறாரு. மாப்பிள்ளை எந்த மாமியார் வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுற? வேலூருக்கா பாளையங்கோட்டைக்கா?
யாரு முனியம்மா?
ஆ வா, வீடு கட்டேன்னு புருடா விட்டானே அந்த ஆள் தான். அப்படி பத்திரம் பாத்துக்க, நான் போய் போலீஸ் இட்டாரன். போலீஸ் என்ன ஆன மாதிரி அசைஞ்சு வர்ற? இப்படி நடந்தா திருட ஓடி போடுவான். வா ஐயா, வாயா வாயா சுருக்க. இப்படி நடந்தா எப்படி திருடனை பிடிப்ப? என்னடி என்ன இது? என்ன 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 ஆச்சு? திருட பொம்பளைன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. கவனியா என்னம்மா நாம
தப்பிச்சுட்டா முனியம்மா.
அம்மா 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 தந்தி வந்திருக்குதுமா, தந்தி வந்திருக்குதுமா, தந்தி வந்திருக்குதுமா. ஐயோ பாரு, ஐயோ கொஞ்சம் பிரிச்சு பாரு. ஐயோ கபாலி தான் என்ன போட்டாருன்னு நினைக்கிறேன். அட பாவி, பூவோட பொட்டோட போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தனே, இப்படி என் தலையில பூவை கூட வைக்காம என்ன விட்டுட்டு பொட்டுன்னு போட்டியே. ஐயோ இனிமே நான் பூ வைக்கிறதுக்கு யாரு நம்ம தேடுவேன்? ஏ அம்மா
கொஞ்சம் அனுப்பாத, தந்தி உனக்கு இல்ல.
தந்தி எனக்கு இல்லையா? அப்ப கபாலி போகல, யாரு போனா நம்மளுக்கு என்ன? யாரு போட்டாங்க?
Mother serious, start immediately. Rama. Menaka, இத பாருமா, இது வந்து மெனக்கா, இந்த ரமாங்கிறது யாரு?
எங்க அக்கா திருவனந்தபுரத்துல இருக்கா. என்ன விஷயம்?
விஷயம் வந்து உங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்காமா, உன்னை உடனே புறப்பட்டு வர சொல்லி இதோ ரமா தந்தி கொடுத்துருக்காமா. இத பாரு மெனக்கா, இந்த உடம்புல நீ அழக்கூடாதுமா, நான் சொல்றது கேளு, அழக்கூடாது. அது சரி, இப்போ உங்க அம்மாவுக்கு என்ன வயசு இருக்கும்?
என்ன வயசா இருந்தா பத்து மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெற்றிருக்காங்கல்ல.
ஆமா ஆமாமா ஆமாமா, அம்மா தாமா வந்துருவாங்க, அழக்கூடாது.
என்ன பேசிக்கிறீங்க நீங்க?
நான் சொல்றது கேளுமா, உடம்புக்கு நல்லது இல்ல, நீ அழக்கூடாது.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க தானே? உங்க ரெண்டு பேருக்கு ஒரே அம்மா இல்லையா?
Shut up. எங்க குடும்ப விஷயத்துல நீ ஏன் தலையிடுற? உன் வேலையை போய் நீ பாரு. இத பாரு, உள்ள வந்து அழு, இங்க அழாத.
நாங்கடி என்ன இவளுங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க இல்லையா? ஒருவேளை ஒரு அப்பா ரெண்டு அம்மாவோ? சர்தா பெரிய வீடு சின்ன வீடு கேஸ்பா. இந்த காலத்துல எவன் வச்சுக்கல ரெண்டு வீடு. நல்ல காலம். நம்ம கபாலிக்கு ஒண்ணு இல்லப்பா, தீர்க்காய்ஸ் தான் வேமானி கை.